தோள்பட்டை மூட்டு அடிக்கடி விலகுதல் இதுக்கு வந்து மெயினான காரணம் தோள்பட்டை உள்ள ஜவ்வு கிழிஞ்சு இள வயசில் விளையாடுறப்போ ஒரு பால் த்ரோ பண்ணுறப்போவோ இல்லை டக்குன்னு கையை கீழே விழுறப்போவோ இதுவாக விளையாட்டு காயங்கள் வரக்கூடியதான் வந்து தோள்பட்டை மூட்டு அடிக்கடி விலகுதல் அடிக்கடி அப்படின்னா திருப்பி திருப்பி விலகிட்டே இருக்கும் அதுதான் ஸோ இதற்கான தீர்வு அப்படிங்கிறது வந்து பிஆர்பி இன்ஜெக்ஷன் கிடையாது ஒன்ஸ் வந்து நம்ம எம்ஆர்ஐ சிறை எடுத்து பார்க்குறோம் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்குறோம் தோள்பட்டை வந்து இந்த பேங்க்காட் லீஷன் இந்த இடத்துல ஒரு ஜவ்வு கிழிஞ்சு இந்த இடத்துல வந்து ஒரு எலும்பில் வந்து ஒரு குழி இருக்கும் இதுக்கு பேங்க்காட்னு பேர் இதுக்கு வந்து ஹில் ஆக்ஸ் ஜாக்சன் பேர் ஸோ இப்படி இருக்கும் பொழுது இதற்கு நூன்துளை சிகிச்சை தான் நிரந்தரமான தீர்வு இப்போ இப்போ இவருக்கு பண்ணி வந்து மூணு வாரம் ஆகிடுது தோல்பட்டம் போட்டு அடிக்கடி ஒரு எத்தனை டைம் விளையிச்சு ரெண்டு டைம் விளையிச்சா மூணு வாட்டி விளையிருக்கு த்ரீ டைம்ஸ் விளையிருக்கு இது முப்பது டைம் விளையாடினாலும் நம்ம பார்க்கறோம் ஸோ இது மூணு வாட்டி விளையிறது பார்த்தீங்கன்னா ஆத்ரோஸ்கோபிக் சர்ஜரி இதில் பார்த்தீங்கன்னா கீ ஹோல் கீ ஹோல்னு சொல்கிறோம் இங்கே ஒரு ஹோல்ஸ் இங்கே ஒரு ஹோல்ஸ் இங்கே ஹோல்ஸ் அவ்வளோதான் மொத்தம் மூணே நுண்துளை தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாரம் ஆச்சு பண்ணி த்ரீ வீக்ஸ் ஆச்சு த்ரீ டைம்ஸ் விளையிருக்கு மூணு வாரம் ஆச்சு சர்ஜரி பண்ணி ஸோ மூணே வாரத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு நோயாளி மாதிரியே இல்லை சட்டைப்படுமா நோயாளி மாதிரியே இல்லை நார்மல் ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸை மூணு வாரத்திலேயே வந்து மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஸோ இது என்ன நினைக்கிறாங்கன்னா நிறைய பேர் இது மாதிரி தோல்பட்ட மூட்டை வளர்க்குனா ஆப்ரேஷன் பண்ணால் பழையபடி நார்மல் ஆகாது பெருசாக கிழிப்பாங்க கை மேலே வராது பழையபடி இருக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது இதற்குத்தான தீர்வு தோல்பட்டை மூட்டு அடிக்கடி விலகுதலுக்கான உயர்தர ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா அது வந்து நுண்தொலை சிகிச்சை தான் அதுலேயும் என்னென்ன சொல்லணும்னா ஸ்க்ரூ போடுவாங்களா அதில் வந்து கரையிற மாதிரி போடுவாங்களா அப்படின்னா இது அட்வான்ஸ்டான ஒன்று ஆல் சூச்சர் ஆங்கர்ஸ் அதாவது வெறும் த உள்ளே வந்து தழும்பு மட்டும்தான் இருக்கும் உள்ளே எதுவுமே இருக்காது எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலும் சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் ஒன்றுமே தெரியாது எம்ஆர்ஐ ஸ்கேனில் தான் அந்த ஏங்கர்ஸ் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும் இது எல்லாமே கரையக்கூடியது ஸோ தோல்பட்டையில் எதுவும் எக்ஸ்ட்ரா வைக்கிறதில்ல அதை வந்து ஸ்டிச்சஸ் பண்ணுறோம் அதை அப்படியே கரைந்து விடும் அப்படியே அதில் ஒட்டி கொள்ளும் பழையபடி மூட்டு எப்பொழுதுமே விலகுவதற்கு வாய்ப்பு குறைவு இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப பண்ணி பண்ணிக்கொணிப்ப இது மாதிரி மூணு டைம் விளையிருக்கு மூணு டைம் வளர்கிறப்ப நான் சர்ஜரி பண்ணுறப்ப நான் பார்த்துருக்கேன் இவருடைய அந்த லேபரம் வந்து நல்லா திக்காக இருக்கும் இதே முப்பது டைம் விளையுதான் அந்த லேபரம் வந்து தின் ஆகிடும் ஸோ அதனால் காலம் கடத்தாதீர்கள் எனக்கு அடிக்கடி விலகிக்குது நானே எடுத்து போடுது எனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க கண்டிப்பாக வந்து மூணு டைம் வளர்கிறப்ப பண்ணுறதுக்கும் ரெண்டு டைம் வளர்கிறது பண்ணுறதுக்கும் ஒரு இருபது டைம் விளக்குறதுக்கப்புறம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது ஸோ நுண்துளை சிகிச்சையில் பண்ணி பழையபடி நார்மல் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக தோல்பட்டைக்கு வந்து ஏர்லி ஆரம்ப நிலையிலேயே வந்து ரெண்டு டைம் விளக்குறப்ப மூணு டைம் விளக்குறப்ப கொண்டாந்து காமிச்சிருங்க கண்டிப்பாக எம்ஆர்ஐ எடுங்க நுண்துளை சிகிச்சை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பழையபடி நார்மலாக த்ரீ வீக்ஸில் கை பாருங்கள் ஃபுல்லாக இந்த அளவுக்கு தூக்கலாம் ஓரிரு மாதங்கள் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் பழையபடி நார்மலாகிடலாம் த்ரீ மந்த்ஸில் நல்ல ஜா சூப்பராக செட் ஆகிடும் கை இப்படி ரொட்டேட் பண்ணலாம் பின்னாடி கொண்டு போகலாம் விளையாடலாம் வண்டி ஓட்டலாம் எல்லாமே பண்ணலாம் த்ரீ மந்த்ஸ் அதிகபட்சம் சிக்ஸ் மந்த்து ஆறு மாதத்தில் பழைய ஷோல்டர் நார்மல் அந்த ஷோல்டர் எப்படி இருக்கோ நார்மல் ஷோல்டர் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு வந்துடும் ஸோ தோல்பட்டை மூட்டு விலகுதல் அப்படின்னாலே வந்து அதற்கு பிஆர்பி ட்ரீட்மெண்ட் கிடையாது அதற்கு கண்டிப்பாக வந்து துளை சிகிச்சை தான் நிரந்தரமான தீர்வை கொடுக்கும் ஆரம்ப நிலையில் பண்ணி கொள்ளுங்கள் ரொம்ப லேட் பண்ணி மூட்டை அதிகமாக விலகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க